வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சமீபத்தில் நிறைய பேங்க்குக்கு போயிருந்தேன். எந்த பேங்க்லேயும் செகண்ட் cashier இல்லை. முன்னெல்லாம் second cashier ஒருத்தங்க இருப்பாங்க, tellerன்ட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கம்மி அமௌண்ட்டெல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க, கம்மி அமௌண்ட் பே பண்ணுறதும் அவங்க பண்ணுவாங்க. ஹெட் cashier போகணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லேயும் இந்த செகண்ட் cashier ஐ எடுத்துட்டாங்க. சிங்கிள் cashier தான் இருக்கிறாங்க. நீங்கள் அதிக பணம் கட்டுறதுனால அந்த க்யூவில் தான் நின்று கட்டணும், அந்த cashier தான் கட்டணும். கம்மியாக பணம் கட்டுறதுனால அந்த cashier தான் நின்று கட்டணும். இப்போ முன்னால் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் அவங்க கட்டணும்னு வச்சுக்கோங்க, அவங்க நிறைய பணம் கட்டுவாங்க, லட்சக்கணக்காக கட்டுவாங்க. ஸோ அவங்க கவுண்ட் பண்ணி அவங்க முடிச்சு போகிறவங்க இந்த ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐநூறுரூபா இது மாதிரி கட்டுறவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இது மாதிரி அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்ணாங்க, இந்த சிபிஎஸ்ஐ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தனி ஒரு கவுண்டர் வச்சாங்க. அதாவது செகண்ட் cashier ஐ வச்சாங்க, teller அப்படின்ட்டு. அவங்க வந்து அந்த சின்ன சின்ன அமௌண்ட்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க, சின்ன சின்ன அமௌண்ட்லாம் அவங்க payment பண்ணிடுவாங்க. இப்போ என்ன நினச்சாங்களோ தெரில, இப்போ வந்து அந்த செகண்ட் cashier ஐ எல்லா பேங்க்லேயும் எடுத்துட்டாங்க, எல்லா பிரான்ச்லேயும் எடுத்துட்டாங்க. இதை எடுத்ததுனால அந்த சின்ன சின்ன அமௌண்ட் கட்டுறவங்க, சின்ன அமௌண்ட் வாங்குறவங்கெல்லாம் ஒரே க்யூவில் நின்று வாங்குறதுனால, அதாவது ஹெட் cashier க்யூவிலே நின்று வாங்குறதுனால அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை bank புரிஞ்சுக்குவாங்களே என்னன்னு தெரியல. அதை பார்த்து தான் எனக்கு மனசு கஷ்டமாக, என்னடா சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் இப்படி போய் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே இருந்த கஸ்டமரும் அதை சொன்னாங்க, என்ன சார் ஒரே cashier இருக்காரு, அவர் வாங்குறது டிலே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முணுமுணுத்தாங்க. ரெண்டாவது cashier இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன அமௌண்ட் கட்டுறவங்களாம் டக்கு டக்குன்னு கட்டிட்டு போயிட்டுருப்பாங்க, அல்லது வாங்குறவங்கன்னா டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ அதை ஏன் எடுத்தாங்கன்னு தெரில. மக்களுக்கு ஒரு நல்லதுன்னா பொறுக்காதாட்டம் இருக்குது இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால் அவங்க எடுத்துட்டாங்களா என்ன எனக்கு தெரியல, ஏன் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு தவறான செயல்முறைன்னு அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த second cashier எடுத்தது சரியா அல்லது தவறானதா, இதை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.